Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு Hongkongல உங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன். சென்ட்ரல் ஸ்டேஷனில் பி எக்ஸிட் எடுத்தீங்கன்னா வேர்ல்டு வைட் ஹவுஸ் வரும். அதோட தேர்ட் ஃப்ளோருக்கு தான் போக போகிறோம். இப்போ
வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க Hongkongல எங்கே கோல்டு வாங்குறதுன்னு. இனிமே அந்த கவலை கிடையாது. நம்ம கடை கோல்டு டுடேன்னு ஷாப் வந்துருச்சு. என்னடா கோல்டு டுடே நேமே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. பார்த்தோன்னா கோல்டு இன்னைக்கு ரேட்டில் தராங்க. இன்னைக்கு வேறு ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க, பத்து கிராமுக்கு மேலே வாங்கினா மூக்குத்தி ஃப்ரீன்னு. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துடலாம் வாங்க. இத்தனை நேரம் ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. இப்போ தான் ஓனர் ஃப்ரீயாக இருக்காரு, அவர்கிட்டே கேட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க, நல்லா இருக்கும். என்னங்க பயங்கரமான ஆஃபர்லாம் போட்டிருக்கீங்க, நிறைய பேர் ஈகர்லி வெயிட்டிங்.
நம்ம கடையை பற்றி நிறைய ஆஃபர் இருக்குங்க.
ஓகே,
இது என்ன பார்த்தீங்கன்னா, இது ஒரு என்ன, இது கோல்டு காயின்.
அஞ்சு கிராம் காயின்,
அஞ்சு அஞ்சு கிராமுக்கு என்ன கிடைக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தோடு, ஏதாவது ஒரு தோடு இல்லைன்னா ரிங்கு அது மாதிரி கிடைக்கும்.
தோடு கிடைக்கும். நம்மள்ட்ட அஞ்சு கிராமுக்கு நெக்லஸ் செட்டே இருக்குது.
ஆ, வாவ், அஞ்சு கிராமாங்க.
ஆமாம், அஞ்சு கிராமுக்கு அதுவும் நான் நெக்லஸ் செட்டு, அதுவும் ஸ்ட்ராங்கான செயின் அது கூட.
ஆ, ஸோ இது எல்லாமே டுவெண்ட்டி டூ கே.
அதுக்கப்புறம் எல்லாம் டுவெண்ட்டி டூ கே.
ஓகே,
பவுனுக்கு எட்டு கிராமுக்கு நம்மள்ட்ட நெக்லஸ் செட்டு பாருங்க. இது ஆமாம், Full set பவுனு நெக்லஸ் தான் எல்லாமே இயரிங்கோட சேர்த்து ஒரு பவுனு இது எட்டு கிராமு.
ஒரு பவுனுக்கு set, full set. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரோட ஸ்டைல் இது.
ஓகே.
பட்டர்ஃப்ளை பியூட்டிஃபுல் ஒர்க் இது.
ஓ,
இதுவும் ஒரு பவுனு தான். இப்போ நம்மள்ட்ட எல்லா ரேஞ்சிலும் இருக்குது.
இப்போ டுவெண்ட்டி டூ கே வச்சுருக்கீங்க, அதுக்கப்புறம் என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்?
லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வந்து எயிட்டீன் கே தான் போயிட்டு இருக்கு.
ம்,
இப்போ இது எயிட்டீன் கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராம் தான். இதெல்லாம் வந்து எவ்ரிடே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
இது இதெல்லாம் ஃபைவ் கிராம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராம்.
ஸோ இப்போ உங்கள் கடைக்கு வந்தால் நாங்கள் வந்து பத்து கிராம்லாம் இல்லை இருபது கிராம் அள்ளிடுவோம் போல இருக்குது, அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க.
ஆமாம், நம்ம ஆமாம் ஒவ்வொரு மந்த்தும் புது புது ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் வர வர ஏதாவது ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கடையில் வந்தோன்னே அட்ராக்டிவ் ஆனது பார்த்தீங்கன்னா கோல்ட் டுடேங்கிற நேம் தான். ஸோ என்ன மீனிங்க?
கோல்ட் டுடேக்கு மீனிங் வந்து இன்றைய விலையில தங்கம்.
ஓகே.
Hongkongல வந்து நம்ம டுடே கோல்டு ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ம், ஓகே.
அதான் கோல்டு டுடே. இதில் பார்த்தா உலகம் ஃபுல்லாக இப்போ ஜீரோ மேக்கிங் கான்செப்ட் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
அந்த கான்செப்ட் நம்ம ஹாங்காங் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ச ஊர்லேயே சில ஊர்லேயே சில பர்டிகுலர் டிசைன் தான் ஜீரோ மேக்கிங் கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது.
ம் ம் ம்
நம்ம எல்லா டிசைனையும்
ஸோ இந்த கடையில் எந்த கோல்டு எடுத்தாலும் ஜீரோ பர்சன்ட் மேக்கிங். எனக்கு ஒரு டவுட்டு, மற்ற கடையில் ரெகுலராக ஒருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கடையிலேருந்து உங்கள் கடைக்கு வரணும்னா என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
நம்ம கடைக்கு வந்துட்டு நம்ம ஜுவல்லரியை பார்த்துட்டு கலெக்ஷனை பார்த்துட்டு அவங்க ப்ரைஸை பார்த்துட்டு பார்த்தாவே தெரிஞ்சிடும் என்ன டிஃப்ரெண்ட்டு.
ம்,
நம்ம கடைக்கு முதல்ல வரணும், எல்லாரும் கஸ்டமரை வந்து பார்த்துட்டு இவங்க ரியலியாக ஜீரோ மேக்கிங் கொடுக்குறாங்க இல்லைன்னா வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே. மாதிரி அசந்து போயிட்டேங்க. எட்டு கிராம் பத்து கிராம்லாம் ஃபுல் செட்டே வச்சுருந்தாங்க. அதை தவிர ஹெவி வெயிட்டும் நிறையா வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன்ஸ்லாம். ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அதுவும் கோல்டு விற்கிற விலையில கோல்டு வாங்கணும்னா அதுவும் ஜீரோ பர்சன்ட் மேக்கிங் சார்ஜில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்னால் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எடுக்க முடியல. எக்ஸ்க்ளூசிவாக இந்த கடையோட வீடியோவை நான் இன்னொரு நாள் போடுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் Hongkongல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு ஒரு தடவை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாலாம் வச்சுருக்காங்க. அப்டேட்க்கு ஃபாலோ பண்ணுங்கள்.